முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிமுகப்படுத்திய சிறப்பு திட்டங்கள் மூலம் ஊடுபயிராக காய்கறி சாகுபடியில் ஈடுபட்ட திருவாரூர் மாவட்ட விவசாயிகள் நாள்தோறும் அதிக அளவு வருவாய் ஈட்டி வருகின்றனர். குறைந்த முதலீட்டில் மும்மடங்கு வருவாய் கிடைத்து வரும் தோட்டக்கலைத்துறை சாகுபடியில் பட்டதாரிகளும் ஆர்வமுடன் ஈடுபட்டு வருவது குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள மன்னார்குடி, நீடாமங்கலம், வலங்கைமான், குடவாசல் ஆகிய வட்டங்களில் சுமார் நான்காயிரம் ஏக்கர் பரப்பளவில் தோட்டக்கலை பயிர் சாகுபடியில் விவசாயிகள் ஆர்வமுடன் ஈடுபட்டுள்ளனர். தமிழக அரசின் ஒருங்கிணைந்த தோட்டக்கலை பயிர் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் தரமான பழச்செடிகள் மற்றும் வீரிய காய்கறி விதைகள் நாற்பது விழுக்காடு மானியத்தில் வழங்கப்படுவதால் காய்கறி சாகுபடி விவசாயிகளிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. பருவ காலங்களில் சாகுபடி செய்யப்படும் பயிர்களுடன் வெண்டை, கத்திரி, புடலை உள்ளிட்ட காய்கறிகளையும் சாகுபடி செய்து அதிக மகசூலை விவசாயிகள் பெற்று வருகின்றனர். குறைந்த முதலீட்டில் மற்ற பயிர்களை விட மும்மடங்கு வருவாய் கிடைத்து வருவதாக விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
திருவாரூர் தோட்டக்கலை சார்பாக பல்வேறு அறிவுரைகளையும் பல்வேறு திட்டங்களையும் நாங்கள் எங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நாங்கள் முழு மனதோட ஏற்று அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவங்க வந்து அறிவித்த திட்டங்கள்லாம் வந்து செயல்படுத்துறதுக்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து எங்களுக்கு மனப்பூர்வமாக வந்து ரொம்ப மகிழ்ச்சி தெரிகிறது.
திருவாரூர் மாவட்டத்தில் தோட்டக்கலை சாகுபடியை அதிகரிக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தினசரி வருவாய் அளிக்கக்கூடிய காய்கறி சாகுபடி குறித்து மாவட்ட ஆட்சியர் திரு மதிவாணனின் மேற்பார்வையில் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் கிராமங்களுக்கே நேரில் சென்று விவசாயிகளை ஒருங்கிணைந்து வயல்வெளிகளிலேயே ஆலோசனைகளை வழங்கி வருகின்றனர். இதன் மூலம் காய்கறி சாகுபடியில் விவசாயிகள் மட்டுமின்றி பட்டப்படிப்பு படித்தவர்களும் ஆர்வமுடன் ஈடுபட்டு வருகின்றனர்.
தோட்டக்கலைத்துறையில் பத்து விதமான காய்கறி போட்டுட்ருக்காங்க. தோட்டக்கலைத்துறையிலேருந்து எங்கள் அப்பா கேவிகேலேருந்து நல்லா எல்லா உதவியும் பண்ணுறாங்க. நானும் எங்கள் அப்பாவுக்கு அது மாதிரி உறுதுணையாக இருக்கேன். முதலமைச்சர் அம்மா அவர்கள் நிறைய உதவி பண்ணுறாங்க. முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
பாசன நீரை சிக்கனமாக பயன்படுத்தும் வகையில் ஐம்பது விழுக்காடு மானியத்துடன் கூடிய சொட்டு நீர் பாசனம் மற்றும் இதமான சூழலில் தோட்டக்கலை பயிர் சாகுபடிகளை மேற்கொள்ள ஆயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் பசுமை குடில் அமைத்திட ஐம்பது விழுக்காடு மானியம் ஆகியவை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உத்தரவின் பேரில் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. வேளாண்மை துறையில் இரண்டாம் பசுமை புரட்சி ஏற்படுத்திட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அமல்படுத்தி வரும் பல்வேறு சிறப்பு திட்டங்களால் வேளாண் துறையில் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து வருவதாக வேளாண் விஞ்ஞானிகள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். ஜெயா செய்திகளுக்காக திருவாரூர் செய்தியாளர் மணிகண்டனுடன் தாரை இளமதி.